Hi friends, welcome to Nextday three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எந்த வித அரிப்பும் அலர்ஜியும் உடம்புல இருந்துச்சுன்னா அவங்க பரங்கிப்பட்டை சூரணம் எடுத்துக்கிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தேன். ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் நிறைய உடல் அரிப்புக்கு, அதாவது சொரியாசிஸ்க்கு, உடல் அரிப்பு, தேமல் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வெளியில தடவுறதுக்கு வெட்பாலை தைலம், ஐயப்பலாக்கேரா தைலம், சிவனார் வேம்பு குழி தைலம், இந்த மாதிரி வெளிப்புற தைலங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உள்ளுக்குள்ள இன்டேக்கா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு திரிபலா சொல்லியிருப்பேன். பட் இது வந்து பரங்கிப்பட்டை சூரணம். இந்த சொரியாசிஸ், தேமல், உங்களுக்கு உடம்புல அங்கங்க புண்ணு வந்துட்டே இருக்கு, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு உண்மைக்கே உதவும். சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்துல இதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் அப்பப்போ உடம்புல அலர்ஜிஸ் வந்து ஏற்பட்டுட்டு இருந்துச்சுன்னா இந்த சூரணத்தை வந்து நீங்க எடுத்துட்டு வரலாம். இதை வந்து எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னா கால் டீஸ்பூன் எடுக்கலாம். வெந்நீர்ல அல்லது பால்ல கலந்து நீங்க சாப்பிடலாம். மோஸ்ட்லி இந்த சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கவங்க பால் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றனால தண்ணியில கலந்து நீங்க சாப்பிடலாம். இது ஸ்கின் பிரச்சனைக்கு மட்டும் இல்ல, உடம்புல அங்கங்க குத்துற மாதிரி வலி இருக்கும், மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களும் எடுத்துக்கலாம். உடல்ல ரத்தத்துல சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இது உதவும். உடல்ல சூட்டை தணிக்கிறதுக்கும் இது உதவும். ஸோ இந்த மாதிரி பயன்பாடுகளுக்கும் இதை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதை காமனா இருக்க எல்லாரும் சாப்பிடலாம். யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ரொம்ப சின்ன வயசுல இருக்க சிறுவர்கள், இவங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாச்சுன்னா காய்ச்சலோ வயிற்றுப்போக்கோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கலாம். ஸோ கால் டீஸ்பூன்றது அளவு. ஸோ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உண்மைக்கே வந்து அலர்ஜி, அரிப்பு, சொரியாசிஸ் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு உதவும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத கீழே ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.